ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு நாளாக செம்ம ஜுரம், சளி, இருமலாயிடுச்சு. சென்னை வந்தேன். வரும்போது நிறைய கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. ஜுரம் வந்துருச்சு, இருமலும் வந்துடுச்சு. ரெண்டு நாளாக மாத்திரை மருந்துன்ட்டு நிறைய சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா எந்திரிச்சு இன்றைக்கி தான் தலைக்கு குளிச்சுட்டு கஞ்சி வச்சுருந்தேன். இந்த கஞ்சி வைக்கும்போது உங்கள் ஞாபகம் வந்துருச்சு. நம்மளை மாதிரி எத்தனை பேர் ஜுரத்தாலேயும் இருமல் சளியாலையும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. சாதாரண நேரத்தில் ஜுரம் காய்ச்சல் வந்தால் தெரியாது. இப்போ மோசமான சமயமாக இருக்குது. இந்த சமயத்தில் ஜுரம் வந்தாலோ காய்ச்சல் வந்தாலோ ரொம்ப இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப பயப்படுவீங்க. அது மாதிரி சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும், டாக்டர் சொல்கிற மருந்து மாத்திரையும் சாப்பிட்டுக்கோங்க. சாப்பாடும் நல்ல சாப்பாடாக சாப்பிடணும். ஜுரம் வந்தவங்களால சாப்பிட முடியலையே அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. கஞ்சி வச்சு குடிங்க அப்படின்னாக்கா உடனே நம்ம வந்து சாதத்தை வேக வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்துருவாங்க கஞ்சி. அந்த மாதிரிலாம் குடித்தாக்கா டக்குன்னு அவங்களால ரெக்கவரி ஆகிட்டு வர முடியாது, தெம்பு வராது. ஜுரத்தால் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கிற மாதிரி நம்ம சத்தாக கஞ்சி வச்சு குடிக்கணும். இருமல் சளியும் அதனால் சரியாகணும். இது எங்கள் வீட்டில் யூஸ்வலாக வைக்கிற கஞ்சி. இது எங்கள் வீட்டில் எல்லாருமே சித்தா டாக்டர்ஸு. எங்கள் அப்பா, அவங்க அப்பா, எங்கள் தாத்தா எல்லாருமே சித்தா டாக்டர், சித்தா வைத்தியம் பார்ப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே வைக்கிற கஞ்சி தான் இது. காய்ச்சல்னாலே உடனே இந்த கஞ்சி தான் நாங்கள் சாப்பிடுவோம். டக்குன்னு தெம்பா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சோர்வே தெரியாது. இதை நான் எனக்காக வச்சேன். வைக்கும் போது உங்கள் ஞாபகம் வந்துச்சு. அதனால இதை அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து காய்ச்சலை சரி பண்ணிக்கிட்டு நல்லா நீங்கனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you friends. இன்னைக்கு காய்ச்சல் வந்தவங்களுக்கு, அதாவது ஜுரம் வந்தவங்களுக்கு என்ன கஞ்சி கொடுக்கணும் அப்படின்றதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கஞ்சின்னோடனே நம்ம என்ன பண்ணுவோம், சாதத்தை போட்டு மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. கஞ்சி ரெசிபி நம்ம செய்யணும். இப்போ ஒலை வச்சுருக்கேன். எப்பயுமே சாதம் வடிக்கிற மாதிரி சாதத்துக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, நம்ம எப்பவும் சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசி தான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி இதில் போட்டுக்கணும். அரிசியை கழுவி போட்டாச்சு. கைப்பிடியால் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு இந்த அரிசி கூடவே சேர்த்துருங்க. சாதத்துக்கூடயே அதுவும் சேர்ந்தே வெந்து போயிடும். அரிசியும் பாசிப்பருப்பும் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. பொங்கி பொங்கி அது வந்து ஸ்டவ் மேலேயே ஊற்றிடும். சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அதுவே வெந்து போயிடும். சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும். நம்ம ஹையில் வச்சுட்டோம்னா க ஸ்டவ் பூரா பொங்கி பொங்கி அழுக்காயிடும், நம்மளால் கழுவ முடியாது. அது சிம்லேயே அது வெந்துட்டு இருக்கட்டும்.
சாதம் நல்லா பாதி வெந்துருச்சு. இந்த சமயத்தில் என்ன போடணும்னா, மூணு பூண்டு உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணு பெரிய பூண்டாக இருந்துச்சு, மூணையுமே உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உரிச்ச பூண்டை இதில் போட்டு விட்ருங்க. இதுவும் சேர்ந்து இப்போ வேகும். முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா சாதத்தோட குழஞ்சி போயிடும். பூண்டு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. அதனால தான் நான் பாதி வேகும்போது நான் போடுறேன். பூண்டு போட்டாச்சு. அடுத்தது சீரகம், சின்ன சீரகம். இதெல்லாம் ரெண்டு ஸ்பூன் போடுங்க போதும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு ஸ்பூன் சீரகம் போதும். இதையும் சேர்த்து நல்லா குழவா வேக வச்சுக்கணும். சாதத்தை கஞ்சி மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கஞ்சி ரெடி ஆகிடும். இதுக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுக்கலாம். கல் உப்பு எடுத்திருக்கேன். இது தேவையான அளவு போட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து வேகட்டும். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு துவையல் ரெடி பண்ணிடலாம். கஞ்சிக்கு இந்த துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஜுரம் வந்த வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும். பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க, தீஞ்சிருச்சுன்னா வாசனை மாறிடும், உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொன்னிறமாக வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நுணுக்கிறணும். தண்ணி ஊற்றாமல் நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக ஒரு துவையல் மாதிரி அரைச்சிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதை நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி கெட்டி துவையலை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட தேங்காய் வைக்காதீங்க டேஸ்ட்டுக்கு. என்னக்கா ஜுர சமயத்தில் தேங்காய் வச்சு அரைச்சிங்கனாக்கா நெஞ்சு கரைச்சிட்டே இருக்கும். ஜுரம் வந்தவங்களுக்கு நெஞ்சு கரைச்சிட்டே இருக்கும், செரிக்காது. சாதா சமயத்தில் நம்ம தேங்காவும் சேர்த்து அரைக்கலாம். ஜுர சமயத்தில் தேவையில்லை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜுரம் வந்த வாய்க்கு ரொம்ப இதமாக இருக்கும். இப்போ கஞ்சும் ரெடி ஆயிடுச்சு, துவையலும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டையுமே எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா பூவாக வெந்துருச்சு. சாதம் வந்து இந்த மாதிரி மலர்ந்து வேகணும், நல்லா சாஃப்டாக வேகணும். நம்ம போட்ட பூண்டு, சீரகம், பாசிப்பருப்பு எல்லாமே சேர்ந்து வெந்துருச்சு. இதை சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு தெம்பாக இருக்கும். நம்மளுக்கு சக்தியெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கும். ஜுர சமயத்தில் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இதை சாப்பிடும்போது இந்த கஞ்சியோட சாப்பிடணும். இதை வந்து வடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இதை அப்படியே நிறுத்திடலாம். ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். வெறுமனே சாதத்தை மட்டும் அரிச்சு போடாமல் சாதம் இந்த கஞ்சியும் சேர்த்து தான் கொடுக்கணும். சாதத்தை சாப்பிட்டுட்டு இந்த கஞ்சியும் ஸ்பூனால் எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. இந்த துவையில தொட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜுரமும் சீக்கிரம் போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.